உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது 1 cup ரவையில் இன்ஸ்டண்ட்டாக அரைக்காமல் மொறு மொறுன்னு போண்டோ எப்படி செய்யறதுன்னு தான். ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஆக்சுவல் வீடியோவை நாம் இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி செய்யறதுன்னு மிக தெளிவாக பார்க்க போகிறோம் வாங்க. இப்போ 2 உருளைக்கிழங்கு நாம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நாம் இப்போ 1 cup தயிர் எடுத்துக்கிறோம். அதே கப்பால் 1 cup ரவை, தயிர் எடுத்த அதே கப்பால் 1 cup ரவை, அதையும் இப்போ இதில் போட்டுடுறான். இந்த ரவையும் தயிரில் அப்படியே போட்டு வச்சுருக்கோம்ல, அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. நம்ம இந்த உப்பு போட்ட பிறகு இதை நல்லா ஸ்டிர் பண்ணி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். நாம் வேக வச்ச உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதை இப்போ ஸ்மாஷர் வச்சுட்டு நல்லா மசிச்சு எடுத்துடலாம். இந்த உருளைக்கிழங்கை நல்லா அந்த ஸ்மாஷர் வச்சு மசிச்சு எடுத்தாச்சு. இதில் ஒரு கட் பண்ணி வச்ச வெங்காயம், நல்ல ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது இதில் பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் அதையும் போட்டுட்டு இஞ்சி பேஸ்ட் இருக்கு இல்லையா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுலேயும் ஒரு ஸ்பூன் எடுத்து இப்போ போட்டுருவோம். அப்புறம் கருவேப்பிலை அதையும் போட்டுக்குவோம். அப்புறம் இந்த ரவையை தயிரில் ஒரு 15 நிமிஷம் உப்பு போட்டு ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் இதில் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாத்தையும் போட்டு இப்போ கலந்துடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்ல கையால் கலந்து நம்ம போட்ட அத்தனையும் கலந்தாச்சு. இப்போ நாம் இதை எடுத்து எண்ணெயில் பொரிக்க வேண்டியது தான். ஒரு வாணலியில் எண்ணெய் எடுத்துருக்கோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதனால் இதில் போட்டு ஒரு நல்ல ஓரளவுக்கு அடிப்பதனத்தில் வெந்ததும் திருப்பி விடலாங்க. இப்போ நாம் இதை திருப்பி விட்டுருவோம். பார்த்தீங்களா, திருப்பி விட்டாச்சு. அடுத்தடுத்து நாம் உருண்டைகளை போட்டுருவோம். இந்த உருளைக்கிழங்கு ரவை போண்டா இது ரொம்ப ஒரு சுவையான ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. இது போல் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ இதனுடைய அடிபாகம் வந்துட்டு ஓரளவுக்கு நமக்கு ஃப்ரை ஆனது தெரியும். அதற்கு பிறகு இதை டேர்ன் டவுன் பண்ணிக்கலாம். மேலே இருக்கிறத அப்படியே தலைகீழாக திருப்பி விட்டுக்கலாம். எப்போவுமே உளுந்து போண்டோவே பண்ணுறதுக்கு பதிலாக ரவையை வச்சு இது போல் மொறு மொறுன்னு ரொம்ப விரைவாக குறைந்த நேரத்தில் நிறைவான ஒரு சுவையை தரக்கூடியது. இது போல் நம்ம போண்டோக்கள் ஈஸியாக பண்ணிட முடியுதுங்க.
இப்போ இதை திருப்பி விட்டுருக்கேன் பாருங்கள். நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, மொறு மொறு மொறுன்னு ஈவினிங் டைம் இதோட ஒரு டீயோட இது போல் ஸ்நாக்ஸ் ஐட்டம், அதுவும் 1 cup ரவை தான், ரொம்ப குறைவான நேரத்தில் ஈஸியாக செஞ்சு பசங்களுக்கும் கொடுத்து எல்லாருமே சாப்பிடலாம். இப்போ அடுத்த செட்டு இந்த போண்டோவை போட்டுருவோங்க. ஸ்கூல்லேருந்து பிள்ளைங்க திரும்பி வரும்போது இது போல் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுடைய மனசு வயிறு ரெண்டுமே நிறைஞ்சிருக்கும். அதை பார்த்து பெற்றவங்களுடைய மனசு வயிறு ரெண்டுமே நிறைஞ்சிருங்க. இப்போ பாருங்கள், இதை திருப்பி விட்டுருக்கேன். இதில் எண்ணெயோட ஓசை அடங்கிறது தான் இந்த போல் போண்டோக்கள்லாம், போண்டோன்னு இல்லை, எண்ணெயில் ஃப்ரை பண்ணுற எதுவுமே நல்லா வெந்து கொடுத்துருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ இதை திருப்பி விட்டு பார்ப்போம். சூப்பர் டேஸ்ட் அண்டு அந்த மாவை ரெடி பண்ணதும் கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பார்ப்போம்ல, உப்பு இதெல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னாக்கா பிரமாதமாக இருந்தது அதுலேயே. ஸோ இதெல்லாம் சாப்பிடும்போது we will forget the வேர்ல்டுன்னு சொல்லுவாங்க. ஃபுட்டு வந்து ப்ராப்பராக இருந்துச்சுன்னா சில பேர் அப்படியே கண்ணை மூடிட்டு ஃபுட்டோட அந்த டேஸ்ட்லேயே ரொம்ப இன்வால்வ் ஆகி சாப்பிடுவாங்க. அப்படி அது மாதிரி we will forget the world, இந்த உலகத்தையே நாம் மறக்க செய்யக்கூடிய ஒரு அருமையான டேஸ்ட் உள்ள ரெசிபி தான் இதுவும்.
இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க.
இப்போது இதை நாம் இந்த கோல்டன் ஃப்ரைடு உருளைக்கிழங்கு ரவை போண்டா இருக்கு இல்லையா, அதை இப்போ ஃப்ரை பண்ணியாச்சு, எடுத்துட போகிறேன்.
வெரி கிறிஸ்பி அண்ட் டேஸ்டி உருளைக்கிழங்கு ரவா போண்டா ரெடி. ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை டீயோட சர்வ் பண்ணுங்கள். So thank you.